அவன அகோரின்னு மட்டும் சொல்லாதீங்க, ஊரில் தலை காட்ட முடியலை. இந்த மாதிரியா இப்போது அகோரி கலையரசனோட சித்தப்பா பார்த்தீங்கன்னா ஆவேசமாக வந்துட்டு ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அகோரி கலையரசனை குறித்து அவங்க சித்தப்பா கொடுத்துருக்கிற இந்த பேட்டி தான் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. சில வாரங்களாகவே சோசியல் மீடியாவில் தன்னை அகோரி அப்படிங்கிற மாதிரியா கலையரசன் பேசுகிற வீடியோக்கள் தான் வைரலாக்கப்பட்டுட்டு வருது. இவர் முதல்ல தன்னுடைய மனைவியோட சேர்ந்து நாட்டுப்புற நடனமாடின வீடியோக்களை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இவர் நிறைய மாணவர்களுக்கு சிலம்பாட்டம், பரதநாட்டியம் இந்த மாதிரியான கலைகளையுமே சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். கலையரசனோட மனைவி நிறைமாத கர்ப்பமாக இருக்கும்போது பறை இசைத்தபடியே வெறுங்காலில் டியூப்லைட் எல்லாமே மிதித்து சாதனை படைச்சிருந்தாங்க. அதை அவங்க செஞ்சதுக்கு காரணம் பெண்களுக்கு எதிராக நடக்கிற வன்முறைகளை கண்டித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற வகையில் செஞ்சதாக சொல்லியிருந்தாங்க. ஸோ இதன் மூலியமாக இந்த ஜோடிகள் ஒரு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் பிரபலமானாங்க. அதுக்கப்புறமா சில காலங்கள் கலையரசன் என்ன ஆனாரு அப்படிங்கிற தகவலே தெரியாமல் இருந்துச்சு. திடீர்னு சில வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா கலையரசன் தன்னை அகோரி அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அருள்வாக்கு கொடுத்துட்டு வராரு. இவரை நிறைய யூடியூப் சேனல்களுமே பேட்டி எடுத்துட்டு வராங்க. அதோட இவருடைய மனைவியும் தன்னுடைய கணவருக்கு ஆதரவாக பேசிட்டு வராங்க. இதில் இவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் தான் இப்போ மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாகவே வெடிச்சிட்டு வருது. சிலர் அவருக்கு ஆதரவு கொடுத்தாலுமே பல பேர் கலையரசனை திட்டியும் விமர்சிச்சுட்டும் வராங்க. இந்த நிலையில தான் பிரபல யூடியூப் சேனலுக்கு கலையரசனோட சித்தப்பா கொடுத்துருக்கிற பேட்டி பார்த்தீங்கன்னா வைரல் ஆகுது. அதில் அவர் பேசும்போது, நான் கலையரசனோட சித்தப்பா, அதாவது என்னுடைய அண்ணன் மகன் தான் கலையரசன், ஊரே ஒதுக்கி வச்சிருக்கிறதா அவன் சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் பறைக்கலையை வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியா தான் ஊரை விட்டே வெளியேறினான். அவனோட அப்பா கலையை வளர்த்தவர், அதன்படி தான் அவனும் கலையை வளர்க்க போனான். கலையையும் நல்லாவே மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்தினான். இதுக்காக அவன் டாக்டர் பட்டம் கூட வாங்கியிருக்கிறான். அது எல்லாமே நினச்சப்போ நாங்கள் ரொம்ப பெருமைப்பட்டோம். ஆனால் திடீர்னு தான் அகோரி, அருள்வாக்கு சொல்கிறேன், சாமியாடி ஆடுறேன், இந்த மாதிரியா எல்லாம் சொல்கிறது எல்லாமே சுத்த போய் இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. நானும் ஒரு சாமியாடி தான், திருவிழா நேரத்தில் தான் நான் அருள்வாக்கு சொல்வேன், மற்ற நேரங்களில் எல்லாமே இப்படி அருள்வாக்கு சொல்கிறது கிடையாது. அவன் சும்மாவே அருள்வாக்கு சொல்கிறேன்னு பேசிக்கிட்டு இருக்கிறான். அவன் ஒரு துண்டு கட்டி காலை மடக்கி உக்காந்து திருநீரை பூசி ஜடையை வச்சுக்கிட்டா அகோரி ஆயிடுவானா. எந்த அகோரிங்க பேப்பரில் எலும்பு துண்டை வச்சு சாப்பிட்றான். அவன் அகோரி அப்படிங்கிற மாதிரியா அவன் பண்ணுற வேலையால் எங்களால் ஊரில் தலை காட்டவே முடியல. அதே போல் அவன் சாபம் விட்டால் அவங்க இறந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் அவன் சொல்கிறான். அவனை எனக்கு சாபம் விட சொல்லுங்க, நான் இறந்தேன் அப்படின்னா அவன் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். சும்மா ஊரை ஏமாற்றி அகோரி இந்த மாதிரியா சொல்லி உண்மையான அகோரிகளினுடைய பெயர்களை கெடுக்கக்கூடாது. இதையும் மீறி அவன் இப்படி பண்ணால் நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம் இந்த மாதிரியா பேசியிருக்கிறாரு கலையரசனோட சித்தப்பா. இவரை பேட்டி எடுத்த யூடியூப் சேனல் கலையரசனோட குடும்பத்தினர் சில பேருக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அகோரி கலையரசனை திட்டி பேசியிருக்கிறாங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் எல்லாமே இணையத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்குது. ஆக்சுவலாக அவர் ஜடை வச்சிருக்கிறத கூட நிறைய பேர் திட்டுனாங்க, அது எப்படி 15 நாளில் ஜடை வளர்ந்துருமா அப்படிங்கிற மாதிரியா. ஸோ அதையுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து இது ஒரிஜினல் கிடையாது, நான் காசு கொடுத்து தீட்டி வச்சுருக்கிறேன், என்னுடைய முடியோட இதை தீட்டி வச்சுருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா இதை சொன்னார். அதாவது விக்கு வாங்கி செட் பண்ணி வச்சுருக்கிறாரு, அதாவது எக்ஸ்டென்ஷன், ஹேர் எக்ஸ்டென்ஷன் போட்டு பெர்மனெண்ட்டாக செட் பண்ணி வச்சுருக்க மாதிரி சொல்கிறாரு. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா யார் என்ன மாதிரியான கிடுக்குபிடி கொஷின்ஸ் கேட்டாலுமே அதை ரொம்பவே போல்டாக சமாளித்து பேசக்கூடிய ஒரு சொல்லில் வீரனாகவும் பார்த்தீங்கன்னா அகோரி கலையரசன் வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ எனவே சில பேர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் ஊரை ஏமாற்றி இது பண்ணிட்டு அலைகிறாரு, இவர் யாரை அப்படி ஏமாத்தினாரு, ஸோ யாருக்குன்னா இவரால் கெட்டது நடந்துச்சு, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்குறாரு, ஸோ விடுங்களேன் அப்படிங்கிற மாதிரியா சில பேர் இவருக்கு இன்னும் சப்போர்ட் பண்ண தான் செய்கிறாங்க. ஸோ எனவே திடீர் அகோரி கலையரசன் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.